Shalini Tv நேயர்களுக்கு வணக்கம். ஆடி மாதம் கும்பராசிக்கு என்ன பலன்களை பார்ப்போம். அதாவதுங்க, கும்பராசிக்கு ஏழரை சனி நடக்குதுங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம மேலே சனி இருக்கிறாரு. இந்த ஆடி மாதத்தில் சூரியன் இருக்கிறது சிறப்புங்க. மூணு ஆறு பதினொன்றில் சனி ச சனியோ சூரியனோ வந்தால் நமக்கு நன்மைகளை செய்யும். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து ஆறில் சூரியன் வந்திருக்கிறாரு. அதனால் இன்றைக்கி தெய்வ அனுகூலம், குலதெய்வ அனுகூலம் உள்ள மாதங்க. நமக்கு போய் ரெண்டில் ராகு இருக்கிறதும் ஏழரை சனி நடக்கிறதும் சிறு சிறு குடும்பத்தில் பிரச்சனை ஏற்படுங்க. கொஞ்சம் உஷாராக இருந்துங்க. சூடான வார்த்தையை ரொம்ப இவராக இப்படி பேசுகிறாருங்கிறத கெட்ட பேர் வாங்கிக்கூடிய சூழ்நிலை எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இந்த நிலை நடந்துகிட்டு இருக்குங்க. ஏறத்தாழ பத்து மாதமாக. சரிங்களா? நமக்கு வந்து இந்த தொல்லைகள் இருக்குங்க. அதனால் குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் சண்டை, இடம் மாற்றம், இந்த வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்குங்க. நாலில் செவ்வாயும் குரு இருக்குது. தாய், வாகனம், வீடு சம்பந்தமான சங்கடங்கள், செலவுகள், இது மாதிரி ஏதாவது பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்குது இந்த ஏழரை சனி. நம்ம மேலே உட்காந்துருக்க சனி ராசி அதிபதி ஆட்சி தான், இருந்தாலும் ஏழரை நடக்கையில் மூணாம் இடத்தை பார்க்குது, தைரியம் குறையுது, நமக்கு தேவையில்லாத வேலையை செய்கிறோம், நமக்கு சங்கடப்படுத்துதா இல்லைங்களா? அடுத்தது பாருங்கள், நமக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு சனி. வீட்டுக்காரவங்கள்ட்ட, நண்பர்கள்ட்ட, தொழிலில் பிரச்சனை பண்ணிக்குவோம், போகவே மாட்டோம். அதிகமாக பாருங்கள், ஒர்க்கை நிறையா லீவை போடுவோம், கெட்ட பேர் வாங்குவோம். தொழில் நடத்துகிறவங்க கூட பாருங்கள், கடைக்கு ஒழுங்காக, தொழிலுக்கு ஒழுங்காக போக மாட்டாங்க. அதாவது சோம்பேறித்தனம் படுத்தி நம்மளை உட்கார வைக்கும், செயல்படுத்துகிறத தாமதப்படுத்தும், தடங்கள் படுத்தும். ஏன்னா நம்ம மேலே உட்காந்துருக்கிற சனி. ஆகையினால் எட்டில் வேற கேது இருக்கிறார். ரெண்டில் ராகு இருந்தால் எட்டில் கேது இருக்கும். அது வேற பாருங்கள், உடல் ரீதியாக ஸ்கின் அலர்ஜி மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்குது. ஏதாவது உங்களுக்கு பாருங்கள், ஏன்னா புதன் மனையில் இருக்கிறாரே, எட்டு எட்டாம் இடத்துக்குடைய புதன் எட்டு எட்டாம் இடத்துல புதன் வீட்டில் கேது இருக்கிறார். குரு பார்த்துருக்கிறார், இருந்தாலும் அலர்ஜி உபாதை கொடுப்பார். ஏன்னா ஏழரை நடக்குது. பொதுவாக ஆடி மாதம் நம்ம கும்பராசிக்கு நல்ல மாதங்க, தெய்வ அனுகூலம் உள்ள மாதம், குலதெய்வ அனுகூலம் உள்ள மாதம். ஆகையினால் இந்த மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கங்க, நமக்கு நல்லதெல்லாம் நடக்கும். இந்த மாதம் பொதுவாக வந்து கும்பராசிக்காரவங்களுக்கு ரெண்டில் ராகும், ரெண்டில் நம்ம மேலே உட்காந்துருக்கிற சனியும் உபாதைகளை கொடுக்க தான் செய்யும். இருந்தாலும் இந்த மாதம் ஆறில் சூரியன் இருக்கிறது நமக்கு சிறப்பான மாதங்க, தெய்வ அனுகூலம் உள்ள மாதம். அதனால் குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. அடுத்தபடியாக பாருங்கள், பதினேழு டென்ஷன், பதினெட்டு பத்தொம்போது இருபது வரவு மகிழ்ச்சி சந்தோஷம், இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு கண்ணை உறுத்துற மாதிரி செலவுங்க, எக்கச்சக்க செலவு. அடுத்தது இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு குடும்பத்தில் பிரச்சனை, சிறு சிறு சலப்பு சலசலப்பு ஏற்படும். பிள்ளைங்களாலையும் வீட்டுக்காரங்களாலையும் நம்ம நாம தான் காரணம். கடைசியில் அலசி பார்த்தா நமக்கு தானே ஏழ்ரை நடக்குது, அது நம்ம அது மாதிரி நடக்கும். அதை கொஞ்சம் நாவடக்கமாக தெய்வ சிந்தனையோடு தடாபுடான்னு செய்யாமல் நின்று நிதானித்து யோஜனை பண்ணி ஒரு காரியத்தில் இறங்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இருபத்தி ஆறு டென்ஷன், இருபத்தி ஏழும் செலவு, இருபத்தி எட்டு இருபத்தி ஒம்பது தடங்கள் தாமதம், முப்பது வரவு மகிழ்ச்சி. அடுத்தது பாருங்கள், முப்பத்தி ஒன்று டென்ஷன், கோவம் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மேலே சனி இருந்தால் கோவம் அதிகம் வருங்க. நம்ம செஞ்சுப்புட்டு தூங்கிப்புட்டு சோம்பேறித்தனம் பண்ணிட்டு அடுத்தவங்களை குற்றம் சாட்டுருவோம். ஏழரை வந்தால் அப்படி புத்தியை கெடுக்கும். அப்போ பாருங்கள், முப்பத்தி ஒன்று டென்ஷன் ஆகும். அடுத்தது ஒன்று எட்டு ரெண்டு எட்டு புத்திர வகையில் செலவு சங்கடம், மூணு நாலு அஞ்சு வரவு மகிழ்ச்சி. அடுத்தது பாருங்கள், ஆறு ஏழு வெட்டி வேலை வீண் பிரயாணங்க. தேவையில்லாத வேலையை இழுத்து போட்டுட்டு சங்கடம் பண்ணு பண்ணிக்குவோம், வீண் பிரயாணம் நடக்கும், டென்ஷன். எட்டு ஒம்பது பத்து கேட்கவே வேணாம், சந்திராஷ்டமம், உஷாராக இருந்துக்கங்க. ஏழரை சனி நடக்குது, சந்திராஷ்டமம் தன்னைக்கு தான். பொதுவாக சந்திரன் மறைகிறார, சந்திரன்னா செயல் எண்ணங்கள். அன்றைக்கி தான் பாருங்கள் நகை வெட்டலான்னு வரோம், ஒட்டடை அடிக்கலான்னு வரோம், ஸ்டூலை போட்டுட்டு மேலே ஏறி காலை காலை உடச்சிக்குவோம். இதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் சந்திராஷ்டமத்தில் செய்யக்கூடாதுங்க. அன்றைக்கி நான் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக தெய்வ சிந்தனையோடு யாரையும் காயப்படுத்தாமல் குடும்பத்தில் எல்லோர்கிட்டையும் சந்தோஷமாக இருக்க பழகுங்க. எட்டு ஒம்பது பத்து சந்திராஷ்டமம் உஷார். அடுத்தது பாருங்கள், பதினொன்றாந்தேதி குழப்பம் உபாதை, பன்னெண்டு பதிமூணு காரியம் ஒரு காரியம் நடக்காது. போனால் ரெண்டு தடவை மூணு தடவை அலையணும். போனால் அந்த கடைக்கு வரமாட்டாங்க, ஆள் இருக்காது, பூட்டி இருக்கும், நம்மளை அலைய விடும், தடங்கள் தாமதம். பதினாலு டென்ஷன், பதினஞ்சு ப பதினாறு வரவு சந்தோஷம் மகிழ்ச்சி. வணக்கம்.